வணக்கம். இன்றைக்கு முள் சீத்தா பழத்தின் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். அரிதாக கிடைக்கக்கூடிய முள் சீத்தா பழம் மற்றும் அதன் சாறானது இன்று அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. சீத்தா பழ வகையைச் சார்ந்த முள் சீத்தா பழத்தில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களும் அதிக அளவு மருத்துவ குணங்களும் நிறைந்துள்ளன. இப்பழத்தில் vitamin A, vitamin B complex, vitamin C, calcium, புரதம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், துத்தநாகம் மற்றும் நார்ச்சத்தும் பல்வேறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் நுண்ணூட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. இப்பழத்தை அடிக்கடி உட்கொள்வதால் கிடைக்கும் முக்கியமான பனிரெண்டு நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, முள் சீத்தா பழத்தில் எலும்புகளை பலப்படுத்தும் calcium, phosphorus, magnesium, vitamin C போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளதால் எலும்பு தேய்மானம் ஏற்படுவதையும் எலும்புகள் பலவீனமடைவதையும் தடுத்து எலும்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவுகிறது. இரண்டு, புற்றுநோய் வராமல் தடுக்கும் பழங்களில் முள் சீத்தா பழமும் மிக முக்கியமானது. இப்பழத்தில் அசிட்டோஜெனின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளதால் இதை அடிக்கடி உட்கொண்டு வரும் பொழுது புற்றுநோய் செல்களை உருவாக்கும் காரணிகளை தடுப்பதுடன் ஆரோக்கியமான செல்களையும் பாதுகாக்கிறது. கருப்பை, கல்லீரல், கணையம், நுரையீரல், இரைப்பை, குடல் தொடர்பான பல்வேறு வகையான புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. புற்றுநோய்க்கு பயன்படுத்தப்படும் ஹீமோதெரபி சிகிச்சையால் ஏற்படும் பக்க விளைவுகளை குறைக்கிறது. மூன்று, செரிமான மண்டலத்தை பலப்படுத்தவும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளையும் குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது முள் சீத்தா பழம். இதில் நார்ச்சத்து அதிக அளவு இருப்பதால் குடல் பகுதியில் கழிவுகள் தேங்குவதை தடுக்கிறது. பசியின்மை, வயிற்றுப்புண், நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. நான்கு, முள் சீத்தா பழ மரத்தின் இலைகள் மற்றும் பட்டையை கஷாயம் செய்து அருந்துவதன் மூலம் உடலில் உள்ள அதிக சர்க்கரை அளவை குறைக்கிறது மற்றும் சர்க்கரை நோயினால் ஏற்படும் உடற்சோர்வு, சிறுநீரக பாதிப்புகளை தடுக்கிறது. அது மட்டும் இன்றி இரத்தத்தை சுத்திகரிக்கச் செய்து உடலில் உள்ள புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. ஐந்து, முள் சீத்தா பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலம் இதில் நிறைந்துள்ள அதிக அளவு பொட்டாசியம் சத்தானது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உடலில் கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து இதய நோய்கள் ஏற்படுவதையும் தடுக்கிறது. ஆறு, இப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள், நுண்ணூட்டச்சத்துக்கள் மற்றும் விட்டமின் சி அதிக அளவு நிறைந்துள்ளதால் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமி தொற்றினால் ஏற்படும் நோய்களை தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. ஏழு, முள் சீத்தா பழத்தில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் எனப்படும் வலி வீக்கத்தை குறைக்கும் பண்புகள் நிறைந்துள்ளதால் உடலின் உட்பகுதியில் உள்ள ரணங்கள், வீக்கங்கள் மற்றும் மூட்டுவலி, முதுகுவலி போன்றவற்றை குறைக்கச் செய்கிறது. எட்டு, முள் சீத்தா பழம் குளிர்ச்சித்தன்மை கொண்டது. உடற்சூட்டை தணித்து உடற்சூட்டினால் ஏற்படும் பல்வேறு பாதிப்புகளை குறைக்கிறது.
ஒன்பது. சிறுநீரக ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் தன்மை கொண்டது முள் சீத்தா பழம். இதை அடிக்கடி உட்கொள்வதன் மூலம் சிறுநீர் பெருக்கியாக செயல்பட்டு சிறுநீரகத்தில் கழிவுகள் தேங்குவதை தடுக்கிறது. மேலும் சிறுநீர் தொற்று ஏற்படுவதையும் அதிக யூரிக் அமிலத்தினால் ஏற்படும் பல்வேறு பாதிப்புகளையும் குறைக்க உதவுகிறது. பத்து. முள் சீத்தா பழமும் அதன் இலை கஷாயமும் மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனையை குணப்படுத்துகிறது. மூளையின் செயல்திறனை அதிகரிக்கச் செய்கிறது. பதினொன்று. தைராய்டு ஹார்மோன் சுரப்பியின் சீரான செயல்பாட்டிற்கு முள் சீத்தா பழம் உதவுகிறது. இப்பழத்தை உட்கொண்டு வரும் பொழுது தைராய்டு தொடர்பான பாதிப்புகளை குறைக்க உதவுகிறது. பனிரெண்டு. முள் சீத்தா பழம் மற்றும் அதன் இலை கஷாயமானது தலைமுடி உதிர்வு, சரும சுருக்கம் போன்றவற்றை தடுத்து உடலை இளமையாக வைக்க உதவுகிறது. மேற்கூறிய எண்ணற்ற நன்மைகளை அளிக்கக்கூடிய முள் சீத்தா பழத்தை கர்ப்பிணி பெண்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படியே பயன்படுத்த வேண்டும் என்பது முக்கியமானது. இவ்வாறு புற்றுநோய், சர்க்கரை நோய், செரிமான கோளாறு, மலச்சிக்கல், இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், மன அழுத்தம் போன்ற பல்வேறு பாதிப்புகளுக்கு முள் சீத்தா பழம் அருமருந்தாக பயன்படுகிறது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.